ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம திருப்பத்தூர் இருக்கக்கூடிய பசுமை சந்தை தாங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு ரசாயனம், அதாவது எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் விளையக்கூடிய காய்கறிகள் மற்றும் அரிசி வகைகள் விற்பனை செய்யப்படுதுங்க. இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மிகவும் தரமான பொருளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு நெல்லி, நம்ம ஆல்ரெடி நம்ம நெல்லிக்காய் நிறையா பார்த்துருப்போம். இது நாட்டு நெல்லி, ரொம்ப சிறுசாக இருக்கும், ஆனால் மிகவும் தரமானது, உடலுக்கு ஆரோக்கியம் கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அத்திக்காய். அத்திக்காயினுடைய பலன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா பல வகையான நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள்ங்க. சிகப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசிங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா காலையில் கருப்பு கவுனி அரிசி செய்யப்பட்ட இட்லி, தோசை, களியெல்லாம் விற்பனைக்கு ஆகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமான நெல்லிக்காய் ஜூஸ் விற்கப்படுதுங்க. ஸோ இங்கே கருப்பு கவுனி அரிசி, வாசனை சீரக சம்பா, இந்த மாதிரியான பல வெரைட்டியான நம் பாரம்பரிய அரிசியை பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் விளையக்கூடிய காய்கறிகள், கீரை வகைகளை இங்கே பார்க்கலாங்க. இங்கே விவசாயிகள் த தன் நிலத்தில் விளைந்த நேரடியாக விளையக்கூடிய பொருளை மட்டும் எடுத்துன்னு வந்து விற்பனைப்படுத்துகிறாங்க, சந்தைப்படுத்திகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஊறுகாய் வகைகள் விற்கப்படுதுங்க. பல வகையான ஊறுகாய் வகைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னாக்கா முடவாட்டுக்கால் கிழங்கு. இது மூலிகை கிழங்குன்னு சொல்லுவாங்க. உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க அது. அது மட்டும் இல்லை, சுண்டைக்காவை பார்க்கலாங்க, சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ இந்த மாதிரியான ரசாயனம் இல்லாத காய்கறிகள் இங்கே விற்கப்படுது. இது நம் உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். இது இந்த சந்தையை பற்றி நம் மக்களுக்கு இன்னும் சரியான அளவுக்கு புரிதல் இல்லைங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது மூலிமா எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே விற்கக்கூடிய சிறுதானிய கேக்கு தாங்க. அதி மக்கள் அதிகமாக விரும்பி வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. பல வகைப்பட்ட சிறுதானியத்திலிருந்து செய்யக்கூடிய கேக் வகைகள் மற்றும் கேவுரு, கம்பு, கருப்பு கவுனி இது மூலியம் தயாரிக்கக்கூடிய கேக்குகள் விற்பனை செய்யப்படுதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எஸ்பெஷலாக என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா காடை முட்டைங்க. இந்த காடை முட்டை வந்து முட்டையாகவும் கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆம்லேட்டாகவும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதை எல்லோருமே விரும்பி சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.